சிக்கன் கிரேவிக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, பூண்டு பல்லஞ்சாறு உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா ஆயில் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை ஒன்று வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். பூண்டு பல், சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஹாய், இதில் வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். சிக்கன் கிரேவி ஆனியன் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கிட்டு இதுக்கப்புறம் சிக்கன் இது கூட இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். ஈரல் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். தண்ணி சேர்க்காம இதில் இருக்கிற தண்ணியே வரும். தண்ணி சேர்க்காம நல்லா வணக்கி கொடுங்க.
ஒரு 2 செகண்ட் இப்படியே வேகட்டும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். அதுலேருந்து வர தண்ணியே போதும், தண்ணி சேர்க்காதீங்க. வேணும்னா கடைசியாக கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக பெப்பர் தூள் கொஞ்சம் நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி மூடி வச்சுட்டா ஈரல் சிக்கன் ஃப்ரை ரெடி. நல்லா கலந்து கொடுத்தாச்சு. தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சுண்டி தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் மிதக்க மிதக்க வர வரைக்கும் சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்தளவு தண்ணி போதும். இப்போ மூடி வச்சிடலாம். வாங்க இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்துருச்சு ஈரல் pepper chicken fry. Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Siruthakutty Singapen subscribe பண்ணிக்கோங்க. பாய்.